ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்கிற கத்தரிக்காய், பலாக்கொட்டை இது ரெண்டையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கத்திரிக்காயும் பலாக்கொட்டை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வேணும்னா நீங்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. இது நீங்கள் குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கூட்டு மாதிரி கூட வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கத்திரிக்காய், பலாக்கொட்டை ரெண்டையுமே போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொத்தமல்லித்தூள், மிளகாத்தூள், ஒரு தக்காளி இதை போட்டு நல்லா நம்ம வந்து ஒரு பரட்டு பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி நீங்கள் ஊற்றிக்கோங்க வேணுங்கிற அளவுக்கு. சூப்பரான குழம்பு நமக்கு இப்போ ரெடி. Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.